சீசன் நமக்கு நெருங்குது அப்படிங்கிறப்ப பாளையை தட்டி நம்ம தயார்படுத்திடுவோம். 50 லிட்டர் பதநீர் போடுறோம் அப்படின்னா சராசரி நமக்கு ஒரு 20 கிலோ கருப்பட்டி வந்து கிடைக்கும். சூப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், ஹோல்சேல் கடைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
துபாயில இருந்து வராங்க, கத்தார்ல இருந்து வராங்க, சவுதி அரேபியால இருந்து வராங்க. எங்க பகுதியில் சுத்தமான கருப்பட்டி கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களும் என்கிட்ட இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊருக்குனுடைய நீர்மட்டத்தை பொறுத்து தான் பனை மரத்தினுடைய இயற்கை வளங்கள் இருக்கும். துபாயில் அல்மதினா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு இருக்குது. இயற்கை சார்ந்த தொழில் பண்ற அத்தனை பேரும் வியாபாரம் பண்ணலாம். வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 டன் வரைக்கும் நம்ம உற்பத்தி பண்றோம். ஒருவேளை நீங்க எண்ணெய் மில்லு வச்சிருக்கீங்கன்னா சொல்லுங்க, நம்மளே அதை பண்ணி கொடுக்கலாம்.
இங்க பாருங்க, கருப்பட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தான் கம்பெனி தான் வந்துருங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
உங்களை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணிங்க.
என் பேர் சாரதி, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையங்க.
ஓகே
கோபிச்செட்டிப்பாளையத்தில் நம்ம கருப்பட்டி உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. நீங்கள் என்னென்னலாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டுருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பட்டி தயார்படுத்தி நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க. ஃபஸ்ட் ப்ராசஸ் என்னென்ன பண்ணிருக்கீங்க கருப்பட்டியில்?
ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் அப்படிங்கிற ப்ராசஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் நம்ம களையம் கட்டிடுவோங்க.
ம்
சீசன் நமக்கு நெருங்குது அப்படிங்கிறப்ப பாளையை தட்டி நம்ம தயார்படுத்திடுவோம். பனை மரத்தில் களையத்தை கட்டி விட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு நம்ம தடவிடுவோம். சுண்ணாம்பு தடவினதுக்கப்புறம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா கல் இறக்கிங்க அனுமதி கிடையாது. ஆனால் நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா தெருவிறக்க மட்டும்தான் அனுமதி. அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து களையத்தில் சுண்ணாம்பு போட்டுக்குவோம். அதிலிருந்து நம்ம தெளுவை வந்து தேக்கி வச்சுக்குவோம். மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வானலை வந்து தயார்படுத்தி வச்சுக்குவோம்.
ஓகே
வானல் தயார்படுத்தி வச்சிருந்து அதில் வந்து தெளுவை ஊற்றி நம்ம கருப்பட்டி காய்ச்ச ஆரம்பிச்சிருவோம். இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட பதம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 50 லிட்டர் பதநீர் போடுறோம் அப்படின்னா சராசரி நமக்கு ஒரு 20 கிலோ கருப்பட்டி வந்து கிடைக்கும். 50 லிட்டர் பதநீருக்கு வந்து நம்ம தயார்படுத்தி உள்ள வானலில் நம்ம போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு அரை மணி நேரம் வந்து நம்மளால் நல்லா சுண்டை காய்ச்சிருவோம். சுண்டை காய்ச்சினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமணக்கு போடுறோம். ஆமணக்கு போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி பாவு தயாராகிரும். பாவு தயாராகணும்னா அதை கொஞ்சம் நேரம் மத்தடிப்போம். மத்தடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிரட்டையில் போட்டு நம்ம காய விடுவோம். சிரட்டையில் போட்டோம்னா தான் நம்ம சின்ன சைஸில் வரும். சிரட்டையில் அதுக்காகவே நம்ம சிரட்டையை வந்து போடுறோங்க.
ஓகே.
அந்த சிரட்டையில் போட்டு தொட்டாங்குச்சியில் போட்டுவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு எடுத்தோம்னா சுத்தமான கருப்பட்டி தயார்.
சரிங்க. இப்போ கருப்பட்டி வந்து தென் மாவட்டத்தில் அங்கே ஃபேமஸாக, ஈரோடில் ஃபேமஸுங்களா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டம் அப்படிங்கிறாங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. இல்லை, நான் மறுக்கலை. அங்கே வந்து 100% இருக்குன்னா இங்கே ஒரு 50% இருக்குது. எல்லா மாவட்டத்திலையும் பனை மரங்கள் இருக்குது. என்ன வளம் இல்லை எனது திருநாட்டில் ஏன் கையேந்த வேணும் வெளிநாட்டுங்கிற மாதிரி எல்லா வளங்களும் எல்லா பகுதியிலையுமே இருக்குது. அதனால பனை மரத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே 100% இருக்குன்னா இங்கே ஒரு 50% வரைக்கும் பனை மரங்கள் இருக்குது. இந்த கொங்கு பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்பூர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா செங்கப்பள்ளிங்கிற ஏரியா, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிபாளையம், நம்பியூர், குன்னத்தூர், இந்த பகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. இப்போ கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா டீலருக்கு எல்லாருக்கும் போதுங்களா சூப்பர் மார்க்கெட்லாம்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், ஹோல்சேல் கடைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
இல்லை என்கிட்ட வாங்கி நீங்கள் ஹோல்சேல் கடை கொடுக்கறதுனாலும் நான் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
இப்போ வந்து வீட்டில் இருக்கவங்களாம் 1 கிலோட வாங்கலாங்களா கருப்பு?
தாராளமாக வாங்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி 1 கிலோ 2 கிலோ என்னோட பொண்ணுக்கு தேவைப்படுது, எங்கள் பகுதியில் சுத்தமான கருப்பட்டி கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களும் என்கிட்ட இருக்கிறாங்க.
அதனால அவங்களுக்குமே நம்ம 1 கிலோ 2 கிலோ நம்ம அனுப்பிட்டு தாங்க இருக்கிறோம்.
ஓகே, இப்போ இந்த ஃபங்க்ஷன் கேட்டாலும் அது பண்ணுறீங்க.
தாராளமாக நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு 10 கிலோ கேட்டிங்கனாலும் சரி, இல்லை 1 டன் கருப்பட்டி வேணும்னு சொல்லி கேட்டிங்கனாலும் சரி, 1 கிலோ கேட்டிங்கனாலும் சரி, கொடுக்க நான் தயார்.
இப்போ வந்து கருப்பட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்லாம் இருக்குங்களே, திருநெல்வேலிலாம் சொல்கிறாங்களே, அதுக்கும் இதுக்கும் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக?
இப்போ திருநெல்வேலி அப்படின்னா அங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர்மட்டத்தை பொறுத்து தான் சுவை வந்து பொருந்தும்.
சரிங்க.
சரிங்களா? எல்லா ஊரினுடைய வளங்கள் இயற்கை வளத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீர்த்தன்மை இருக்குதோ அந்த அளவுக்கு சுவை பொருந்துன்னு சொல்லலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியினுடைய சுவை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நீர்மட்டத்துக்கு தகுந்த மாதிரி சுவை மாறுபடுது, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு ஊருக்குனுடைய நீர்மட்டத்தை பொறுத்து தான் பனை மரத்தினுடைய இயற்கை வளங்கள் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சுத்தமான பொருள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். எனக்கு அங்கே இருக்கிற தண்ணி தான் வேணும், இங்கே இருக்கிற தண்ணி தான் வேணும்னா அது வந்து சரிப்பட்டு வராது.
ஓகே, இப்போ கருப்பட்டின்னு எங்கே ரொம்ப ஃபேமஸ்ங்க?
கருப்பட்டி ஃபேமஸ் அப்படின்னாவே அது உடன்குடி திருநெல்வேலி தானே, இல்லைன்னு மறுக்கல. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சுத்தமான பனை வெல்லம் வந்து ஏற்றுமதி ஆயிரும்.
சரிங்க.
சில பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிகரான ஒரு அளவுக்கான விலைகளில் போகிறதுனால இங்கேயே நம்மகிட்டே வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே, இப்போ நீங்கள் கருப்பட்டி எங்கெங்கெல்லாம் அனுப்புகிறீங்க? எந்தெந்த ஊரில் அனுப்புகிறீங்க?
இப்போ கருப்பட்டி நம்ம அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பரவலாகவே போயிட்டு இருக்கு. சென்னை போயிட்டு இருக்குது, திருவள்ளூர் போயிட்டு இருக்குது, செங்கல்பட்டு போயிட்டு இருக்குது, இந்த பக்கம் தஞ்சாவூர் போயிட்டு இருக்குது, இந்த பக்கம் விழுப்புரம் போயிட்டு இருக்குது.
ஆ
நேத்தி கூட திருநெல்வேலி கூட நான் அனுப்பின ஒரு 100 கிலோ அனுப்பியிருக்கிறோம்.
சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு வந்து நம்ம எல்லா ஊருக்குமே போயிட்டு இருக்குது தமிழகத்தில். இது போக ஏற்றுமதியாளர்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துபாயில இருந்து வராங்க, கத்தார்ல இருந்து வராங்க, சவுதி அரேபியால இருந்து வராங்க. சரிங்களா? அதனால வெளிநாடுகளில் இருக்கிற ஏற்றுமதியாளர்கள் நம்ம ஊரில் கூட வந்து பார்த்து நம்ம கருப்பட்டியை வாங்கி டெஸ்ட்டு கொடுத்து நல்லா இருக்குதுன்னு சொல்லி பார்த்து இன்னைக்கு எக்ஸ்போர்ட்டும் ஆயிட்டு இருக்குது.
ஓகே
அப்படி போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் அல்மதினா சூப்பர் மார்க்கெட் போயிட்டு இருக்குது. ஏகப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டில் இப்போ போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து லுல்லு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, நீங்கள் சொந்த தயாரிப்பில் பண்ணுறீங்க.
ஆமாம், இது வந்து வருஷம் முழுவதும் தயாரிக்கிறது கிடையாதுங்க.
வருஷம் ஃபுல்லாக தயாரிக்கிறீங்களா அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5 மாதம் சீசன் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த சீசனில் மட்டும்தான் நம்ம கலெக்ட் பண்ணுற பதநீரை வைத்து உற்பத்தியாகிற கருப்பட்டியை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்குவோம்.
சரிங்க. ம்.
அதை வச்சிருந்து தான் வருஷம் முழுவதும் நம்ம சேல்ஸ் கொண்டு போவோம். வருஷத்தில் 5 மாதம் நமக்கு வந்து பதநீரை பாதுகாக்கிற வேலை, பதநீரை தயார்படுத்தி அதை கருப்பட்டி தயார்படுத்துகிற வேலை. மீதி இருக்கிற 6 மாதம் நமக்கான விற்பனையான வேலை. சரிங்களா? இப்போ இந்த ஆடி மாதம் தொடங்கிருச்சு அப்படின்னாவே சீசன் எங்கேயுமே இருக்காது, எங்கேயுமே இருக்காது டோட்டலாக. அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 100ல் ஒரு சில மரம் இருக்கும், அது வந்து கணிக்க முடியாது. அதனால இந்த டைம்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதுக்கி வச்சிருக்க சரக்கை வந்து விற்பனைக்கு கொண்டு வருவோம். வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 டன் வரைக்கும் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். தை மாதம் கார்த்திகை தை அப்படி பிறக்கிறப்ப லைட்டாக துளிக்க ஆரம்பிக்கும்.
ஓகே.
கொங்கு பெல்ட்டில் ஆண் மரத்தில் கட்டுவாங்க, தென் மாவட்டத்தில் ஆண் மரத்தில் கட்ட மாட்டாங்க.
ம்.
இங்கே ஆண் மரத்துலையும் கட்டுவோம், பெண் மரத்துலையும் கட்டுவோம். அதனால உற்பத்தி கொஞ்சம் அதிகம், வேற ஒன்றும் இல்லை.
சரி,
அதனால தான் நம்மளால 20 டன் கருப்பட்டி எடுக்க முடியுது.
இப்போ எவ்வளோ பதனி போட்டால் கருப்பட்டி தயாரிக்கலாங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் பதநீர் போடுறீங்க அப்படின்னா ஒரு 22 கிலோ கருப்பட்டி வருங்க, அவ்வளோதான்.
சரி. ம்.
சரிங்களா? உங்களுக்கு பாதிக்கு பாதி அப்படியே இதாயிரும் டோட்டலாக. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய சோறுனுடைய நீருக்கு ஈக்குவலாக தான் இருக்கும்.
ம்.
அது அப்படியே கொதிச்சு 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 கீழே வந்து சுண்டை காய்ச்சறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பதம் கெட்டியாக பிடிச்சாதான் நமக்கு கருப்பட்டி தயாராகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் பதநீர் ஊற்றுறோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரது 22 கிலோ கருப்பட்டி தான் வரும்.
ஓகே.
22, 20, 25, அதுக்கு மேலே வராது.
இப்போ நம்மக்கிட்ட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ விலைங்க?
இப்போ வந்து நம்மகிட்ட வாங்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பட்டி வந்து ஹோல்சேல் வந்து 250 கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
இது எடுக்கிறத பொறுத்து தான் விலையை வந்து நிர்ணயம் பண்ண முடியும்.
ஓகே.
இன்றைக்கி 10 கிலோ எடுக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டு தான் வச்சாகணும். என்ன ரீசன்னா அதுக்கான பேக்கிங் சார்ஜ் இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஓலைப்பட்டி போட்டு வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட்டு வச்சுருக்கிறோம். சரிங்களா? இப்போ இல்லைங்க எனக்கு ஒரு 100 கிலோ வேணும், எனக்கு ஒரு 200 கிலோ வேணும்னா அதுக்கு எடுக்கிறப்ப அதுக்கு ஒரு ரேட்டை நம்ம பண்ணி கொடுக்கலாம் கண்டிப்பாக.
ஃபுல்லாக ஹோல்சேல் இடத்த கொடுக்குறீங்களா?
ஹோல்சேல்லையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஹோல்சேல்லையும் இந்த விலைக்கு தான் போயிட்டு இருக்குது.
ஓகே. இப்போ இந்த பிஸ்னஸ்க்கு வந்து கண்டிப்பாக மார்க்கெட்டிங் ஃபஸ்ட்டுங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது விவசாயம் சார்ந்த பொருளை உற்பத்தி பண்ணி அலிமானம் பண்ணக்கூடிய பர்சன் 100% பண்ணலாம்.
சரிங்க.
எல்லாராலையும் பண்ண முடியும்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பனையை நேசிக்கிற பர்சன் 100% சாதிச்சு விடலாம்.
இப்போ யார் யாரெல்லாம் இந்த பிஸ்னஸ் பண்ணலாம்?
எந்த மாற்று கருத்தில். இயற்கை சார்ந்த தொழில் பண்ணுற அத்தனை பேரும் வியாபாரம் பண்ணலாம். அது இதில் அக்ரி மட்டும் பண்ணுறவங்க.
இப்போ அக்ரி. ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு கடைக்கு போனாங்கன்னா அவங்க 1008 கண்டென்ட் 1008 கமெண்ட்ஸ் கேட்பாங்க.
ஓகே.
இது அக்ரியில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை பேச முடியும். அக்ரியில் இல்லாத பர்சன் என்னங்குவாங்க, தெரியல தெரியல தெரியலன்றுவாங்க. கொடுத்தாங்க நான் விற்றேன் அப்படின்றவாங்க. அவங்கள வந்து குழப்பி விட்டுருவாங்க.
இப்போ இந்த 1 கிலோ கருப்பட்டி கடல் கொடுத்துருவீங்களா?
1 கிலோ கேட்டாலும் கொடுப்பேன், 1 டன்னு கேட்டாலும் கொடுக்குறேங்க.
நீங்கள் ஏற்றுமதி பண்ணுறீங்களா? உங்களை ஏற்றுமதி தேடி வராங்களாங்க?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் நாம் பண்ணுறதே கிடையாது, நம்ம பண்ணவும் முடியாது.
சரிங்க.
ஏன்னா அங்கே ஒரு நபர் இருக்கணும், இது ஏகப்பட்ட ப்ராசஸ். நம்ம கருப்பட்டி உற்பத்தி பண்ணுறோம்னா நம்ம இடத்துக்கு அவங்க வந்து பார்த்து அவங்க டேரெக்டாக நம்மளுடைய கருப்பட்டி சாம்பிள் பார்த்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச உடன்பாடுங்கிறப்ப அவங்களே கொண்டு போய் அவங்களே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எனக்கு வாரத்துக்கு 500 கிலோ கொடுத்துருங்க, இந்த மாதம் 1 டன் கொடுத்துருங்க, எனக்கு சிப்மெண்ட் ரெடியாக இருக்குது, கிளியரன்ஸ் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 1 டன்னுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களே கொண்டு போய் சப்ளை பண்ணிக்கிறாங்க.
சரிங்க. இப்போ யார் யாரெல்லாம் இதை வாங்கலாங்க?
நம்ம கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்கு இப்போ குழந்தைங்களுக்கு நான் கருப்பட்டியில் வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தேவைப்படுற பர்சன், அதாவது அவங்க பகுதியில் ஒரிஜினல் கிடைக்கல அப்படின்னா தாராளமாக நீங்கள் நம்மளை வந்து தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் மில்லு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஆட்டுறது கருப்பட்டி இல்லாமல் நல்லெண்ணெய் ஆட்ட முடியாது. ஒருவேளை நீங்கள் எண்ணெய் மில்லு வச்சிருக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், நம்மளே அதை பண்ணி கொடுக்கலாம். இல்லைங்க நான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஆல்ரெடி நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு அனுப்பணும், இல்லை எனக்கு ஹோல்சேல் கடைக்கு நான் சப்ளை பண்ணணும்னு சொன்னாலும் தாராளமாக நான் கொடுக்க தயார், அதையும் நீங்கள் வாங்கி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்க எனக்கு ஏற்றுமதியாளராக நான் இருக்கிறேன், எனக்கு வெளிநாடுகளுக்கு அனுப்ப எனக்கு சரக்கு தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு தகுந்த கிளைமேட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பருவ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நான் தயார்படுத்தி கொடுக்குறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏற்றுமதி பண்ணிக்கலாம்.
இது பாருங்க, கருப்பட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு கருப்பட்டி வேணும்னா ப்ரோ நம்ம வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் சந்திப்போம். உங்கள் சாயிரன். பாய்.